Hello friends, welcome to Talent Blend Blessed channel. Tamil Nadu சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், அதாவது TNUSRBல இருந்து போலீஸ் கான்ஸ்டபிள், ஜெயில் வார்டன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபயர்மேனுக்கான வேக்கன்சி நோட்டிபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா 22/8/2025ல இருந்து நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். போஸ்டிங்க்கு தேவையான எலிஜிபிலிட்டி என்ன, எக்ஸாம் பேட்டர்ன் எந்த மாதிரி இருக்கும், எக்ஸாம்ல கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸோட டாபிக்ஸ் என்னென்ன அப்படிங்கறத பத்தியும், ஒவ்வொரு டாபிக்ஸ்ல இருந்தும் என்னென்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாம் இது வரைக்கும் ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற சாம்பிள்ஸ் கொஸ்டினும் அதற்கான ஆன்சர் எல்லாமே இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, இப்ப கொடுத்திருக்கிற இந்த வேகன்சிக்கு கட் ஆஃப் எவ்வளோ எடுத்தா போஸ்டிங் கன்ஃபார்ம் ஆகுறதுக்கு ஓரளவுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பத்தியும் டீட்டெயிலா நம்ம இந்த வீடியோல பாத்துடலாம். ஸோ வீடியோ முழுவதுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா அப்ளை பண்ற எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். எக்ஸாமுக்கு பாத்தீங்கன்னா நீங்க 6 to 10th வரைக்கும் இருக்கிற Tamil, English, social science, science, மேத்ஸ்ன்னு சொல்லி எல்லா புக்ஸையுமே கவர் பண்ணீங்கனாலே போதும். என்னென்ன மாதிரியான டாபிக்ஸ்ல இருந்தெல்லாம் கொஸ்டின் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜிகேல வரலாறு, புவியியல், இந்திய அரசியல் அண்ட் குடிமை அறிவு, பொருளாதாரம், அறிவியல், நடப்பு நிகழ்வு, இந்திய தேசிய இயக்கம். அப்புறமா தமிழ்ல பாத்தீங்கன்னா இலக்கியத்துல இருந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வரும். அப்புறமா சைக்காலஜில உங்களுக்கான மார்க்ஸுக்கு ரீசனிங் எபிலிட்டில இருந்து கொஸ்டின்ஸ் வரும். கணக்கு திறன், நியூமெரிக்கல் எபிலிட்டி, மனப்பாடு திறன், மென்டல் எபிலிட்டி, பகுப்பாய்வு சிந்தனை, அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸ், இதுல இருந்தெல்லாம் கொஸ்டின்ஸ் வந்து உங்களை கேட்பாங்க. இப்ப ஹிஸ்டரியில பாத்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிக மக்கள் வந்து எந்த தொழிலில் சிறந்தவர்கள், அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் இருக்கும். ஜியாகிரபில பாத்தீங்கன்னா கரிமாஞ்சோரோ மலை வந்து எங்க இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி மலைகளை பத்தியோ ஆறுகளை பத்தியோ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் இருக்கும். பொலிட்டியில பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பின்படி அவசர நிலையை அறிவிப்பதற்கான அதிகாரம் யாருக்கு உள்ளது, இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. அடுத்ததா எக்கனாமில இந்தியாவின் மத்திய வங்கி எது, அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. சயின்ஸ்ல ரத்தத்தின் சிவப்பு நிறத்திற்கு காரணமானது என்ன அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா காங்கேயன் திட்டம் எதை சார்ந்தது அப்படின்னு சொல்லி கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து வந்திருக்கு. ரீசனிங்ல 2, 6, 12, 20 இந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுத்து இதுக்கான அடுத்த எண் என்ன அப்படிங்கிறதையும் கேட்டிருக்கிறாங்க. ஒரு வார்த்தையின் எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி இப்ப துணிவு அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் வேர்டு என்ன, இல்ல அதுக்கு ஈக்குவலா இருக்கிற வேர்டு என்ன, அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. சைக்காலஜில பாத்தீங்கன்னா டாக், லயன், டைகர், ரோஸ் இதுல வந்து வித்தியாசமானது ஒண்ணு இருக்கு, இதுல எது வித்தியாசமானது அப்படிங்கிற மாதிரி ஈஸியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க.
இப்போ சிஏடி கேட், அதை வந்து டிபியூ அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா பிஏடி பேட்டை எப்படி சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி நீங்க யோசிச்சு ஆன் டைமுக்கு ஆன்சர் கொடுக்குற மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. பிளட் ரிலேஷன்ஸ்ல இருந்து சைக்காலஜில கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. அனாலஜில இருந்து கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. இப்போ பென் அப்படின்னா எழுதுறதுக்கு யூஸ் ஆகுது, நைஃப் வந்து எதுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. நான் வெர்பல் ஃபிகர்ஸ் ஷேப்ஸ் இதுல இருந்து வந்து சைக்காலஜில கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. இப்போ ஸ்கொயர் கொடுத்து அதுல எத்தனை ஸ்கொயர்ஸ் இருக்கு, இல்ல முக்கோணம் இருக்குது அப்படின்னா இதுல எத்தனை ட்ரையாங்கிள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. டைரக்ஷன்ஸ் பத்தின கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து கிழக்கு நோக்கி நிற்கிறாரு, அவங்க வந்து 10 கிலோமீட்டர் நடந்தாங்க, அதுக்கப்புறமா வடக்கு நோக்கி 10 கிலோமீட்டர் நடந்தாங்க, இப்போ ஆரம்ப இடத்துல இருந்து அவங்க எவ்வளவு தூரத்துல இருக்கிறாங்க, அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. அப்புறமா நம்பர் பசில்ஸ்ல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கு. சைக்காலஜில பாத்தீங்கன்னா நீங்க ஆன் டைம்ல உட்காந்து சிந்திச்சு உடனே வந்து ஆன்சர் பண்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது எல்லாமே பாத்தீங்கன்னா சயின்ஸு, மேத்ஸு, tamil இது எல்லாத்தையுமே 6th to 10th வரைக்கும் இருக்கிற எல்லா புக்ஸையும் நீங்க வந்து நல்லபடியா படிக்கணும். கட் ஆஃப்ஸ் பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற வேகன்சி படி 70 மார்க்குக்கு ஒரு 60 மார்க்குக்கு மேலேயாவது கண்டிப்பா எடுத்திருக்கணும். லேடிஸா இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு 2-3 மார்க்ஸ் வந்து கம்மியா இருக்கும். அப்படியே எஸ்சி எஸ்டி கேட்டகரியா இருந்தாலும் 1-2 மார்க் இந்த மாதிரி தான் கம்மி பண்ணுவாங்க, ரொம்ப வந்து பின்னாடி போகாது. 70 மார்க்ஸுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க டெஸ்ட் அப்படின்னா இந்த வேக்கன்சிக்கு கண்டிப்பா 60 மேலேயாவது நீங்க ஸ்கோர் பண்ணி ஆகணும். அடுத்ததா 24 மார்க்ஸ் வந்து உடல் திறன் போட்டிகளுக்கு கொடுத்துருக்குறாங்க இல்லையா, இதுல 20க்கு மேலேயாவது நீங்க மார்க்ஸ் ஸ்கோர் பண்ற மாதிரி இருக்கணும். அப்பதான் பாத்தீங்கன்னா போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து அதிகம் இருக்குது. ஏன்னா ரொம்ப கம்மியான வேக்கன்சி தான் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கறனால கண்டிப்பா உங்களோட கட் ஆஃப் வந்து அதிகமாக தான் இருக்கும் இந்த டைம். இப்போ 100 மார்க்குக்கு வைக்கிற டெஸ்ட்ல நீங்க அவங்களோட ரைட்டன் எக்ஸாம் அப்புறம் பாத்தீங்கன்னா பிசிக்கல் டெஸ்ட் எல்லாத்தையுமே சேர்த்து 80க்கு மேல 85க்கு மேல இருக்கிறீங்க அப்படின்னா தான் போஸ்டிங் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. மெடிக்கல் செக்அப் அப்போ பார்த்தீங்கன்னா hernia, piles, varicose veins, asthma இந்த மாதிரியான பெர்மனன்ட் பிரச்சனை உங்க உடம்புல இருக்குது அப்படின்னா மெடிக்கல் செக்அப்ல நீங்க ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஐ விஷன்ல பாத்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் விஷன்ல 6 to 6 இருக்குது அப்படின்னா அக்செப்ட் பண்ணிப்பாங்க. 6 to 9 வரைக்கும் கூட அக்செப்ட் பண்ணிப்பாங்க. கலர் பிளைண்ட்னஸ், நைட் பிளைண்ட்னஸ் இந்த மாதிரி அடிக்கடி கண் சிமிட்டிட்டே இருக்கிறது இந்த மாதிரி இருந்தா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஹியரிங் பார்த்தீங்கன்னா நார்மல் ஹியரிங் இருக்கணும், அதுல எந்த ப்ராப்ளமும் இருக்கக்கூடாது. டுடே மார்னிங்ல அவங்க கொடுத்த ஷார்ட் நோட்டிபிகேஷன்ல என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்தலாம். நோட்டிபிகேஷன் வெளியான தேதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தான் 21/8/2025. நீங்க ஆன்லைன்ல நாளையில இருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். 22/8/2025ங்கிற டேட் கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 21/9/2025 அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க.
அப்ளை பண்ணும்போது ஏதாவது கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா அதை திருத்திக்கிறதுக்கான டைமிங்கும் கொடுத்துருக்குறாங்க. 25/9/2025. எழுத்து தேர்வு பார்த்தீங்கன்னா 9/11/2025 கண்டக்ட் பண்றதாயிட்டு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா 2.5 மாசம் டைம் இருக்குது. நீங்க இப்பத்துல இருந்தே ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா மொத்த வேக்கன்சி எவ்வளோ அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டோட்டலா 3644 வேக்கன்சி பிளஸ் அதோட 21 வேக்கன்சி பாத்தீங்கன்னா எஸ்டி கேட்டகரிக்கு தனியா ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்புறம் என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன போஸ்டிங்க்கு ஆண்கள் எவ்வளோ பேர் வேணும், பெண்கள் எவ்வளோ பேர் வேணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. கான்ஸ்டபிளுக்கு பாத்தீங்கன்னா 2833 வேக்கன்சி டோட்டலா கொடுத்துருக்குறாங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். இதுல இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர் இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து போஸ்டிங்ல இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கிறீங்க. நீங்க போஸ்டிங் போனதுக்கு அப்புறமா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் இல்லையா, அதுக்கப்புறமா முதல் நிலை காவலர், முதல் நிலை சிறை காவலர் அப்படிங்கிறது சேஞ்ச் ஆகும். இப்போ ஜெயில் வார்டன்ல பாத்தீங்கன்னா 142 வேக்கன்சி மென்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு பாத்தீங்கன்னா 38 வேக்கன்சி, டோட்டலா 180 வேக்கன்சி சொல்லியிருக்கிறாங்க. தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையில தீயணைப்பாளர் போஸ்டிங்க்கு 631 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அதுல பெண்களுக்குன்னு சொல்லி வேக்கன்சி எதுவும் இல்லை. ஓவராலா 631 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா சிறப்பு ஒதுக்கீடு டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத பத்தி கொடுத்துருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டா, அப்புறமா பாத்தீங்கன்னா முன்னாள் இராணுவத்தினர், ஆதரவற்ற விதவைகள், tamil வழியில பயின்றவங்களுக்குன்னு சொல்லி தனித்தனியா கொடுத்துருக்காங்க. இதுல வந்து என்ன அப்படின்னா சார்ந்துள்ள வாரிசுதாரர்களுக்கானது அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போலீஸ்ல இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களோட வாரிசுகளுக்கோ இல்ல ஆல்ரெடி ஒர்க் பண்ணி இப்போ ஓய்வுல இருக்கிறவங்களோட வாரிசுக்கும் பாத்தீங்கன்னா 10% இடஒதுக்கீடு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த 10% 9+1 அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போலீஸ் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட குழந்தைங்களா இருந்தா அவங்களுக்கு 9% முழுமையான இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு குழந்தைகள் இல்லை அப்படின்னா அடுத்ததா அவங்கள சார்ந்து இருக்கிற ஃபேமிலிஸ், அதாவது அவங்களோட சிஸ்டரா இருக்கலாம் இல்ல பிரதரா இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து 1% இடஒதுக்கீடு அப்படிங்கிறத தான் இப்படி 9+1 அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. எஜுகேஷனல் Qualification என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு வந்து நீங்க பாஸ் ஆயிருந்தா அப்ளை பண்ணலாம். ஃபெயில் ஆயிருக்கிறவங்க அப்ளை பண்ண முடியாது. இல்ல அதுக்கு ஈக்குவலான எஜுகேஷன்ல நீங்க தேர்ச்சி பெற்றுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான சர்டிபிகேட்டையும் கண்டிப்பா நீங்க இணைச்சிருக்கணும். ஏன்னா இப்ப நீங்க படிச்சிருக்கிறது வந்து 10த்துக்கு ஈக்குவலானதுதான் அப்படிங்கிற அந்த ஈக்குவலேஷன் சர்டிபிகேட்டையும் நீங்க கண்டிப்பா அட்டாச் பண்ணணும். அடுத்து பாத்தீங்கன்னா ஏஜ் வந்து 18 வயசு கம்ப்ளீட் ஆனவங்க அப்ளை பண்ணலாம். 26 வயசுக்கு மேல இருக்கிறவங்களால அப்ளை பண்ண முடியாது. அபிஷியல் வெப்சைட்ல பாத்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க பாருங்க. கல்வி தகுதி, அனைத்து பதவிகளுக்கும் விண்ணப்பிப்பதற்கான வயது வரம்பு என்ன, இடஒதுக்கீடு, சிறப்பு ஒதுக்கீடு, எக்ஸாம் எப்படி இருக்கும், திருநங்கைகளுக்கான இடஒதுக்கீடு என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்க கிளியர் கட்டா செக் பண்ணி பார்க்கலாம். இதுல கல்வி தகுதி என்ன அப்படிங்கறத கொடுத்துருக்காங்க. 10th வந்து கண்டிப்பா பாஸ் ஆயிருக்கணும். 10thல தமிழை ஒரு பாடமாவது எடுத்து நீங்க கண்டிப்பா படிச்சிருக்கணும் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. 10ஆம் வகுப்பு பாஸ் ஆகாம நீங்க வந்து கண்டிப்பா அதுக்கு மேல படிச்சிருந்தா கூட நீங்க அப்ளை பண்ணதுக்கு முடியாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஏஜ் லிமிட் என்ன, கேட்டகரி வைஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலா கொடுத்துருக்காங்க. பொது பிரிவுக்கு பாத்தீங்கன்னா 26 வயசு வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் அந்த மாதிரி எதுவும் கொடுக்கல. அடுத்ததா பிசி கேட்டகரி, அப்புறமா எம்பிசி கேட்டகரி, மிகவும் பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமிய கேட்டகரி, சீர்மரபினர் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா 28 வயசு வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்ததா எஸ்டி எஸ்சி கேட்டகரி பாத்தீங்கன்னா 31 வயசு வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. திருநங்கைகளா இருந்தா 31 வயது வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஆதரவற்ற விதவைகளா இருந்தா 37 வயது வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எக்ஸ் சர்வீஸ்மேன் பாத்தீங்கன்னா 47 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா சிறப்பு ஒதுக்கீடுகள்ல ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் என்னென்ன விதமான போட்டிகளை நீங்க கலந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை கிளியர் கட்டா கொடுத்துருக்காங்க. பாருங்க, கூடைப்பந்து, கால்பந்து, வளைகோல் பந்து அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. நீங்க செக் பண்ணி பாத்துக்கங்க. அடுத்ததா 5% இடஒதுக்கீடு பாத்தீங்கன்னா முன்னாள் ராணுவத்தினருக்கு, 3% இடஒதுக்கீடு பாத்தீங்கன்னா ஆதரவற்ற விதவைகளுக்கானது. அப்புறமா நீங்க தமிழ்ல படிச்சிருக்கிறீங்க அப்படின்னா 20% இடஒதுக்கீடு அப்படிங்கிறத டீட்டெயிலா கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் வந்து என்ன பேட்டர்ன்ல நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கான ரைட்டன் எக்ஸாம் வந்து 70 மார்க்ஸ்க்கு கண்டக்ட் பண்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா பிசிக்கல் டெஸ்ட்டுக்கு 24 மார்க்ஸ் கொடுக்குறாங்க. சிறப்பு மதிப்பெண்கள் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப எக்ஸ் சர்வீஸ் மேன் இல்ல ஸ்போர்ட்ஸ் கோட்டால அப்ளை பண்ணிருப்பாங்களே அவங்களுக்கான மார்க்ஸ் பாத்தீங்கன்னா இந்த 6, இந்த 6 இல்லாம நீங்க ஓவராலா 94 மார்க்குக்கு வந்து எக்ஸாம் எழுதுறீங்க. ரைட்டன் எக்ஸாம்ல பாத்தீங்கன்னா பார்ட் 1 பார்ட் 2 ஓவராலா நீங்க 1 மணி நேரம் 20 நிமிஷம் வந்து எக்ஸாம் எழுதுவீங்க. எக்ஸாம்ல 80 மார்க்ஸ் பாத்தீங்கன்னா தமிழுக்கான கொஸ்டின்ஸ் இருக்கும். தமிழ்ல நீங்க 40%, 80க்கு 40%, 32 மார்க்ஸ் எடுத்தா மட்டும்தான் நீங்க பகுதி 2ல எத்தனை மார்க்ஸ் எடுத்திருந்தாலும் அதை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. பார்ட் 1ல நீங்க 32 மார்க்குக்கு கம்மியா எடுத்துட்டு பார்ட் 2ல வந்து பொது அறிவுல 45 மார்க்கையும் ஃபுல்லா ஸ்கோர் பண்ணி சைக்காலஜில 25 மார்க்ஸை ஃபுல்லா ஸ்கோர் பண்ணி 70க்கு 70 அப்படிங்கறத நீங்க எடுத்தா கூட உங்களுக்கு வந்து அந்த மார்க்ஸை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஸோ தமிழ் மொழி வந்து கட்டாயம், அதுல வந்து 32 மார்க்ஸ் கண்டிப்பா நீங்க ஸ்கோர் பண்ணிருக்கணும். பார்ட் 1ல நீங்க எடுக்கிற மார்க்ஸ் பாத்தீங்கன்னா உங்களோட தமிழ் எலிஜிபிலிட்டியை கன்ஃபார்ம் பண்ற மாதிரி தான். அந்த மார்க்ஸை மெரிட் லிஸ்ட்ல சேர்க்க மாட்டாங்க. பார்ட் 2ல நீங்க எடுக்கிற மார்க்ஸ் 70க்கு நீங்க எத்தனை மார்க்ஸ் எடுக்கிறீங்களோ அதுதான் பாத்தீங்கன்னா உங்களோட மெரிட் லிஸ்ட் செலெக்ஷனுக்கான மார்க்ஸ். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு ஹைட் எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கறத கேட்டகரி வைஸ் டீட்டெயிலா கொடுத்துருக்காங்க. ஓசி கேட்டகரி, பிசி கேட்டகரி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சிக்கு பாத்தீங்கன்னா 170 சென்டிமீட்டருக்கு குறையாம இருக்கணும். எஸ்சி, எஸ்டி கேட்டகரிக்கு பாத்தீங்கன்னா 167 சென்டிமீட்டர் வந்து ஹைட் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் மெஷர்மெண்ட் சாதாரண நிலையில எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 81 சென்டிமீட்டரும், மூச்சை வந்து உள்ளிழுத்த நிலையில 5 சென்டிமீட்டர் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகணும் அப்படிங்கறத சொல்லி 86 சென்டிமீட்டர் இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ரன்னிங்ல ஆண்களுக்கு 1500 மீட்டரை 7 நிமிஷத்துல கிராஸ் பண்ணணும். பெண்கள் டிரான்ஸ்ஜெண்டருக்கு பாத்தீங்கன்னா 400 மீட்டரை 2 நிமிஷம் 30 வினாடிக்குள்ள கிராஸ் பண்ணிருக்கணும். முன்னாள் ராணுவத்தினரா இருக்கிறாங்க அப்படின்னா 1500 மீட்டர் தூரத்தை பாத்தீங்கன்னா 8 நிமிஷத்துல கிராஸ் பண்ணணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க. அடுத்ததா கயிறு ஏறுதல்ல நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் இதுல 4 ஸ்டார்ஸ் எடுக்கணும்னா எத்தனை மீட்டரை நீங்க கிராஸ் பண்ணணும், 8 ஸ்டார் எடுக்கணும்னா எத்தனை மீட்டரை கிராஸ் பண்ணணும் அப்படிங்கறத டீட்டெயிலா கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் அபிஷியல் வெப்சைட்ல செக் பண்ணி பாத்துக்கோங்க. மேல் கேண்டிடேட்ஸ் பாத்தீங்கன்னா கண்டிப்பா கயிறு ஏறுதல கலந்துட்டே ஆகணும். அவங்களுக்கு 3 வாய்ப்பு கொடுப்பாங்க. அதே மாதிரி நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல்லையும் 3 வாய்ப்பு கொடுப்பாங்க. இந்த 3 டைம்ல அவங்க எவ்வளவு டிஸ்டன்ஸ் கிராஸ் பண்ணிருக்காங்களோ அதுல வந்து ஹையஸ்ட் டிஸ்டன்ஸ் எது அப்படிங்கிறத பார்த்து அதை வந்து நோட் பண்ணிப்பாங்க. ஃபீமேல்ஸ்க்கு பாத்தீங்கன்னா நீளம் தாண்டுதல், அப்புறமா குண்டெறிதல், கிரிக்கெட் பந்து எறிதல், ஓட்டத்துல எவ்வளவு அப்படிங்கிறத டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாத்துக்கோங்க. அடுத்ததா என்சிசில இருக்கிறவங்களுக்கு A certificate, B certificate, C certificate இருந்தா எவ்வளவு மார்க்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. விழிப்புணர்வு முகாம், இந்த மாதிரி தேசிய ஒருமைப்பாட்டு முகாம், இந்த மாதிரி நிகழ்ச்சியில கலந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிபிகேட் உங்ககிட்ட இருக்குன்னா அதுக்கான மார்க்ஸ் எவ்வளவு கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க.